Chennai Teynampet D M S அருகே ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகள் போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். ஊக்கத்தொகை உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கடந்த ஐந்து நாட்களாக போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் அருகே ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அடுத்தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தேனாம்பேட்டை போலீசார் கைது செய்ய முயன்றபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது சாலையில் படுத்த சிலரை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று வேனில் ஏற்றினர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். விடியா அரசு மாற்றுத்திறனாளிகளை வஞ்சித்து வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த போராட்டத்தால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது.